அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கொண்டாடும் DEEPAVALI பண்டிகை உருவானதற்கான ஒரு அற்புதமான கதையைத்தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், அதை பற்றி தெளிவாக பார்த்து விடுவோம் நண்பர்களே. ஒரு காலத்தில் இரணியன் என்ற அரக்கன் பூமாதேவியை சிறைப்பிடித்து பாதாள உலகத்தில் மறைத்து வைத்திருந்தான். அப்போது மகா விஷ்ணு அவர்கள் வாராக அவதாரம் எடுத்து பூமாதேவியை மீட்டு கொண்டு வந்தார். அப்போது NARAGASURAN என்னும் அரக்கன் பிறந்தான். அவன் கடும் தவம் புரிந்து பிரம்மாவிடம் சாகா வரம் வேண்டும் என்று கேட்டான். ஆனால் பிரம்மா உலகில் பிறந்த எவரும் இறந்துதான் ஆக வேண்டும் எனவும் அதுதான் இயற்கையின் நியதி எனவும் மறுத்துவிட்டார். உடனே NARAGASURAN என்னை பெற்ற பூமாதேவியே என்னை கொல்ல வேண்டும் என்ற வரத்தை கேட்டான். பிரம்மாவும் அந்த வரத்தை நரகாசுரனுக்கு அளித்தார். காலங்கள் கடந்தன. பூமாதேவி SATHIYAPAMA என்ற பெயரில் ஒரு பெண்ணாக பிறந்து கிருஷ்ணரை மணந்து கொண்டார். இவர் கிருஷ்ணரின் இரண்டாவது மனைவியாவார். நரகாசுரனின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. அவன் தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்தி வந்தான். அவனுடைய கொடுமைகளை தாங்க முடியாதவர்கள் அனைவரும் கிருஷ்ணரிடம் சென்று முறையிட்டனர். நரகாசுரனிடம் போர் புரிய கிருஷ்ணர் கிளம்பினார். அப்போது நரகாசுரனை அழிப்பதற்கான வரத்தை பற்றி கிருஷ்ணருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. அதாவது பூமாதேவியால் தான் NARAGASURAN அழிய முடியும், அந்த பூமாதேவிதான் இப்போது SATHIYAPAMA என்ற உண்மையும் அவருக்கு தெரிந்திருந்தது. எனவே சண்டைக்கு வரும்போது சத்தியபாமாவையும் தன்னுடன் அழைத்து வந்தார் கிருஷ்ணர் அவர்கள். போர் கடுமையாக நடந்து கொண்டிருந்தது. நரகாசுரனின் அம்பு ஒன்று கிருஷ்ணரின் நெஞ்சில் பாய்ந்தது. கிருஷ்ணர் மயக்கம் வருவது போல் நடித்தார். இதை கண்ட சத்தியபாமாவுக்கு மிகுந்த கோபம் வந்தது. ஆவேசமடைந்த SATHIYAPAMA நரகாசுரனை கொன்றாள். அப்போதுதான் நரகாசுரனுக்கு தன் தாய் யார் என்பது புரிந்தது. அதாவது பூமாதேவிதான் இப்போது SATHIYAPAMA என்பதை அவன் உணர்ந்தான். இறக்கும் தருவாயில் NARAGASURAN சத்தியபாமாவை நோக்கி ஒரு வேண்டுகோளை வைத்தான். என்னுடைய இந்த இறந்த நாளை மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்று கேட்டான். அதற்கு சத்தியபாமாவும் ஒப்புக்கொண்டாள். கிருஷ்ணரும் அதற்கு சம்மதித்தார். அப்படி உருவானதுதான் நாம் கொண்டாடும் இந்த DEEPAVALI பண்டிகை. DEEPAVALI என்பது இருள் நீங்கி ஒளி பிறப்பதையும் தீமைகள் அழிந்து நன்மைகள் நிலை பெறுவதையும் குறிக்கிறது. இந்த நாளில் மக்கள் புத்தாடை அணிந்து இனிப்புகள் பருமாறி பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறார்கள்.
இந்த தீபாவளி திருநாளில் உங்கள் அனைவருக்கும் அனைத்து நலன்களும் வளங்களும் பெருகட்டும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி பண்டிகை பொதுவாக 5 நாட்கள் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். தீபாவளி பண்டிகையின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இந்த பண்டிகையானது பிரகாசமான வண்ணங்கள், விளக்குகள், பாரம்பரிய உடைகள், இனிப்புகள் மற்றும் வான வேடிக்கைகளை கொண்டு கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகையானது இந்திய மக்களால் மட்டுமல்லாமல் நேபாளம், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் ஃபிஜி போன்ற நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. தீபாவளியின் முதல் நாள், அதாவது தன்வந்திரி திரையோதசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் செல்வத்தின் கடவுளான லட்சுமி தேவியை வழிபடுவது வழக்கமாகும். மக்கள் தங்கம், வெள்ளி பாத்திரங்கள் மற்றும் ஆடைகள் போன்ற பொருட்களை வாங்குவார்கள். இந்த நாளில் லட்சுமி தேவியின் அருளால் வீட்டில் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. வீடுகளை சுத்தம் செய்து அலங்கரித்து விளக்குகளால் ஒளிரச் செய்வார்கள். தீபாவளியின் இரண்டாம் நாள் நரக சதுர்த்தசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில்தான் கிருஷ்ணரின் இரண்டாவது மனைவி SATHIYAPAMA அவர்கள் நரகாசுரனை அழித்து உலகை காத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. மக்கள் அதிகாலையில் எழுந்து எண்ணெய் குளியல் செய்து புத்தாடைகள் அணிந்து பட்டாசுகள் வெடிப்பார்கள். வீடுகளில் தீபங்களை ஏற்றி வைத்து வண்ண கோலங்கள் போட்டு கடவுளை வழிபடுவார்கள். இந்த நாளில் மக்கள் இனிப்புகள் பரிமாறிக்கொள்வார்கள். தீபாவளியின் மூன்றாம் நாள், அதாவது லட்சுமி பூஜை. தீபாவளியின் மூன்றாவது நாளும் லட்சுமி பூஜை என்று அழைக்கப்படுகிறது. இது தீபாவளியின் மிக முக்கியமான நாள். இந்த நாளில் லட்சுமி தேவியை வழிபடுவது வழக்கமாகும். மக்கள் வீடுகளை சுத்தம் செய்து அலங்கரித்து விளக்குகளால் ஒளிரச் செய்வார்கள். மேலும் லட்சுமி தேவிக்கு இனிப்பு பண்டங்கள், பழங்கள் மற்றும் பூக்கள் போன்றவற்றை வைத்து வழிபடுவார்கள். இந்த நாளில் வீடுகளில் தீபங்களை ஏற்றி வைத்து லட்சுமி தேவியின் அருளால் வீட்டில் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. தீபாவளியின் நான்காம் நாள், அதாவது கோவர்தன பூஜை என்று சொல்லப்படுகிறது. இந்த நாளில் கிருஷ்ணர் கோவர்தன மலையை தூக்கி மக்களை இந்திரன் கோபத்திலிருந்து காப்பாற்றினார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் மக்கள் கிருஷ்ணரை வழிபட்டு அவருக்கு உணவு பண்டங்களை படைப்பார்கள். அடுத்தது தீபாவளியின் ஐந்தாம் நாள், அதாவது பாய் தூஜ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வார்கள். இந்த நாளில் சகோதரிகள் தங்கள் சகோதரர்களின் நலனுக்காக இறைவனை வழிபடுவார்கள். இந்த நாளில் சகோதரர்கள் தங்கள் சகோதரிகளுக்கு பரிசுகளை வழங்குவார்கள். இந்த தீபாவளி பண்டிகையானது தமிழ்நாட்டில் ஒரு நாள் மட்டுமே கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் வட மாநிலங்களில் நான் சொல்வது போல் 5 நாட்கள் தீபாவளி பண்டிகையானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
DEEPAVALI பண்டிகை என்பது அன்பையும் மகிழ்ச்சியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டாடும் ஒரு முக்கியமான பண்டிகையாகும். இந்த பண்டிகையானது மக்கள் மனதில் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்துகிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.